அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று காண இருக்கும் பாடப்பகுதி 11ஆம் வகுப்பு கணக்கு பதிவியல்ல அலகு 5 இருப்பாய்வு. நமது பாடப்பகுதியில் பயிற்சி கணக்கு 5 மூலமாக திரு ராஜேஷ் என்பவரின் இருப்பாய்வினை எவ்வாறு தயாரிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். கணக்கோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு ரூபாய் 13,000. பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு நமது வியாபார நிறுவனத்திற்கு ஒரு சொத்து. சொத்துக்கள் அனைத்தும் பற்று இருப்பில் இடம்பெறும். வரிசை எண் 1ன்னு எழுதிக்கோங்க. கணக்கின் பெயர் பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு அப்படின்னு எழுதி அதற்கான தொகை ரூபாய் 13,000 பற்று இருப்பில் எடுத்து எழுத வேண்டும். அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வங்கி கட்டணம் ரூபாய் 750. வங்கி கட்டணம் நமது வியாபார நிறுவனத்திற்கு ஒரு வகையான செலவு. செலவுகள் அனைத்தும் பற்று இருப்பில் இடம்பெறும். வரிசை எண் 2ன்னு எழுதிக்கோங்க. கணக்கின் பெயர் வங்கி கட்டணம் அப்படின்னு எழுதி அதற்கான தொகை ரூபாய் 750 பற்று இருப்பில் எடுத்து எழுத வேண்டும். அடுத்ததாக பயணச் செலவுகள் ரூபாய் 350. பயணச் செலவுகள் வியாபார நிறுவனத்திற்கு ஒரு வகையான செலவு. செலவுகள் அனைத்தும் பற்று இருப்பில் இடம்பெறும். வரிசை எண் 3ன்னு எழுதிக்கோங்க. கணக்கின் பெயர் பயணச் செலவுகள் அப்படின்னு எழுதி அதற்கான தொகை ரூபாய் 350 பற்று இருப்பில் எடுத்து எழுத வேண்டும். அடுத்ததாக பெற்று தள்ளுபடி. பெற்று தள்ளுபடி நமது வியாபார நிறுவனத்திற்கு ஒரு வகையான வருமானம். வருமானங்கள் அனைத்தும் வரவு இருப்பில் இடம்பெறும். வரிசை எண் 4 எழுதிக்கோங்க. கணக்கின் பெயர் பெற்று தள்ளுபடி அப்படின்னு எழுதி அதற்கான தொகை ரூபாய் 1300 வரவு இருப்பில் எடுத்து எழுத வேண்டும். அடுத்ததாக கையிருப்பு ரொக்கம் ரூபாய் 1000. கையிருப்பு ரொக்கம் நமது வியாபார நிறுவனத்திற்கு ஒரு வகையான சொத்து. சொத்துக்கள் அனைத்தும் பற்று இருப்பில் தான் இடம்பெறும். வரிசை எண் 5ன்னு எழுதிக்கோங்க. கணக்கின் பெயர் கையிருப்பு ரொக்கம் அப்படின்னு எழுதி அதற்கான தொகை ரூபாய் 1000 பற்று இருப்பில் எடுத்து எழுத வேண்டும். அடுத்தது எடுப்புகள் ரூபாய் 7000. எடுப்புகள் எப்பவுமே பற்று இருப்பில் தான் இடம்பெறும். வரிசை எண் 6ன்னு எழுதிக்கோங்க. கணக்கின் பெயர் எடுப்புகள் அப்படின்னு எழுதி அதற்கான தொகை ரூபாய் 7000 பற்று இருப்பில் எடுத்து எழுத வேண்டும். அடுத்தது பற்பல கடனாளிகள் ரூபாய் 17,100. பற்பல கடனாளிகள் நமது வியாபார நிறுவனத்திற்கு ஒரு வகையான சொத்து. சொத்துக்கள் அனைத்தும் பற்று இருப்பில் இடம்பெறும் என்பதால் இதற்கான தொகையை பற்று இருப்பில் எடுத்தெழுத வேண்டும். வரிசை எண் 7ன்னு எழுதிக்கோங்க. கணக்கின் பெயர் பற்பல கடனாளிகள், அதற்கான தொகை ரூபாய் 17,100 பற்று இருப்பில் எடுத்தெழுத வேண்டும்.
அடுத்ததாக செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டு ரூபாய் 12,000. செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டு நமது வியாபார நிறுவனத்திற்கு ஒரு வகையான பொறுப்பு. பொறுப்புகள் அனைத்தும் வரவு இருப்பில் இடம்பெறும். வரிசை எண் 8ன்னு எழுதிக்கோங்க. கணக்கின் பெயர் செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டு அப்படின்னு எழுதி அதற்கான தொகை ரூபாய் 12,000 வரவு இருப்பில் எடுத்து எழுத வேண்டும். அடுத்தது முதல், அதோட மதிப்பு ரூபாய் 25,900. முதல் நமது வியாபார நிறுவனத்திற்கு ஒரு வகையான பொறுப்பு. பொறுப்பு என்பதால் வரவு இருப்பில் இடம்பெறும். வரிசை எண் 9ன்னு எழுதிக்கோங்க. கணக்கின் பெயர் முதல் அப்படின்னு எழுதி அதற்கான தொகை ரூபாய் 25,900 வரவு இருப்பில் எடுத்து எழுத வேண்டும். தற்போது கணக்கில் உள்ள அனைத்து விவரங்களையும் இருப்பாய்வில் எடுத்து எழுதியாச்சது. அடுத்ததாக கணக்கை இருப்பு கட்டலாம். முதலில் பற்று இருப்பை இருப்பு கட்டலாம். பற்று இருப்பை பொறுத்தளவில் என்னென்ன விவரங்கள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு, வங்கி கட்டணம், பயணச் செலவுகள், கையிருப்பு ரொக்கம், எடுப்புகள், பற்பல கடனாளிகள். இந்த அனைத்து விவரங்களையும் கூட்டும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய கூடுதல் தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 39,200. இதை பற்று இருப்போட மொத்தம் பக்கத்தில் எடுத்து எழுத வேண்டும். அடுத்ததாக வரவு இருப்பை இருப்பு கட்டலாம். வரவு இருப்பு என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெற்ற தள்ளுபடி, செலுத்துக்குரிய மாற்றுச்சீட்டு, முதல். இந்த மூன்று தொகையும் கூட்டும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய கூடுதல் தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 39,200.